அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த Thinaboomi நேயர்களே, Thinaboomi மாத பலன், தமிழ் மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பதிவானது இந்த மாதம் மாசி மாதம். மாசி மாதம்னா கும்ப மாதம்னு கணக்கு. குரோதி வருஷம் மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் சிறப்பாக இரண்டு விசேஷங்கள் உண்டு. மாசின்னாவே அது கும்பம்னு அர்த்தம். இப்போ மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் டிவியில் பார்க்குறீங்க, நியூஸில் கேட்குறீங்க. 12 வருடங்களுக்கு ஒரு முறை மகா கும்பமேளா. அதை நம்ம கும்பகோணத்தில் 2026 செய்ய போகிறாங்க. இப்போ பிரயாக்ராஜ்னு சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் மகா கும்பமேளாவானது நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி ஒரு சிறப்பான ஒரு விசேஷம். அதுக்கப்புறம் மாசி மகம், அதாவது பௌர்ணமி மாசி மகம், இது ஒரு விசேஷம். சிவராத்திரின்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். சிவாலயத்தில் அதாவது வரக்கூடிய 21/2/2025 அன்றைய தினத்திலே மகா சிவராத்திரி. இரவு முழுதும் கண்விழித்து சிவாய நமக அப்படின்னு சொல்லி சிவாலயத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தை பார்த்து 4 காலங்களும் அபிஷேகம் உண்டு. முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம், நான்காம் காலம். முதல் காலம் சந்திரசேகரன் சொல்லக்கூடிய சிவனுடைய தத்துவம். இரண்டாம் காலம் தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி காலம். மூன்றாம் காலம் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை காலம். நான்காம் காலம் சர்வேஸ்வரன் சொல்லக்கூடிய மகாதேவன் சதாசிவன் அவருடைய காலம். ஆக இந்த 4 காலங்களும் அபிஷேகமும் அர்ச்சனைகளும் ருத்ரஹோமமும் நடக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று கண் விழித்து சிவாய நமக என்ற எழுத்தை நாம் உச்சரித்து முடியும் வரை ஒரே கோயிலிலோ அல்லது குறைந்தது ஒரு 4-5 சிவாலயத்துக்கோ அருகில் இருக்கக்கூடிய காலத்திற்கோ ஒரு ஒரு காலத்திற்கும் ஒரு ஒரு சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது நம்மளுடைய பெரும் புண்ணியம், பாவத்தை போக்கக்கூடியது. அடுத்த நாள் அமாவாசை உங்களுக்கு எல்லாம் தெரியும். மாசான கொள்ளை, அங்காளம்மன், பெரியாண்டிச்சி இந்த தேவதைக்கெல்லாம் மாசான கொள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமாவாசை தினத்திலே அம்பாளுக்கு விசேஷமான தினம்.
அடுத்து வரக்கூடியது பௌர்ணமி. பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் சேரக்கூடியது. நான் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோடு சேரும் பொழுது அந்தந்த மாசத்துல அந்தந்த சில தேவதைகளுக்கு சில விசேஷமான பூஜைகள் விசேஷங்கள் உண்டு. அந்த வகையிலே மாசி மகம் எல்லா காளியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயத்திலே முப்பெருந்தேவியாக இருக்கக்கூடிய அம்பாள் கோவில்ல இந்த மாசி மகமானது விசேஷமாக கொண்டாடுவார்கள். அதுவும் குறிப்பாக பல இடங்கள்ல பிரம்மோற்சவம் நடக்கும், தீமிதி திருவிழாவெல்லாம் நடக்கும், தேர் விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால அந்த மாசி மகம் பௌர்ணமி சேரக்கூடிய அந்த நாளில் ஆலயத்திற்கு சென்று இந்த பௌர்ணமி தரிசனத்தையும் அம்பாள் தரிசனத்தையும் செய்து வாருங்கள். அடுத்ததா முக்கியமா சொல்லக்கூடியது மாசியிலே செவ்வாய். தை மாசத்துல எப்படி வெள்ளிக்கிழமையோ அதை போல மாசி மாதத்துல செவ்வாய் வந்து ரொம்ப விசேஷம். மாசி செவ்வாய். இந்த மாசி செவ்வாய்ங்கிறது எல்லா கோவில்களுக்கும் விசேஷம் உண்டு. விசேஷம் இருக்கோ இல்லையோ, கோவில்ல ஏதாவது வைபவம் இருக்கோ இல்லையோ, நம்ம செவ்வாய்க்கிழமைக்கு போய் கோவில்ல போய் ஒரு 10 நிமிஷமாவது நம்ம உட்காந்துட்டு வரணும். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்கள், செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் செவ்வாய் தோஷம்தான். 1, 4, 7, 8, 12 இந்த இடங்கள்ல ஜாதகத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம். அதே போல செவ்வாய் உச்சமோ செவ்வாய் நீச்சமோ இருந்து பிறக்கக்கூடிய அந்த ஜாதகத்துக்கு இதெல்லாம் செவ்வாய் தோஷம்னு சொல்லக்கூடியது. அந்த செவ்வாய் தோஷத்தை நீங்கக்கூடியது இந்த மாசி செவ்வாய் ஆலய தரிசனம். கோவில்ல ஒரு 15 நிமிஷமாவது உட்காந்துட்டு வரணும். அதே போல முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னா, கோவிலுக்கு போனா கோவில் திறந்திருக்கக்கூடிய நேரம், சுவாமி அபிஷேகம் முடிந்து அலங்காரம் முடிந்து நமக்கு தீபாராதனை காட்டி சுவாமி நடை திறந்திருக்கக்கூடிய நேரத்துல தான் நம்ம கோவிலுக்கு போகணும். நம்ம போற நேரத்துல கோவில்ல ஸ்கிரீன் போட்டிருந்தா, சாமிக்கு திரையிட்டு இருந்தால், அதாவது அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருப்பாங்க. அப்படி போட்டிருந்தா அந்த நேரத்துல நம்ம உடனே வரக்கூடாது. திரை விளக்கின பின்னாடி தான் வரணும். அப்பதான் நீங்க கோவிலுக்கு போன அந்த புண்ணியம் கிடைக்கும். குறிப்பா சில கோவில்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு பழனி சொன்னோம்னா, பழனி 12 மணிக்கு போனோம்னா நம்மளால சாமி பார்க்க முடியாது. 2 மணி வரைக்கும் பூஜை இருக்கும். அந்த உச்சிக்கால பூஜைங்கிறது 11:30 மணியிலிருந்து அது சரியாக சில குறிப்பிட்ட நேரங்கள் மாறும். 11:30 மணியிலிருந்து 2 மணி வரை நமக்கு தரிசனத்துக்கு உண்டான நேரமே இல்லை, நின்றுட்டே இருக்கணும்.
அந்த திரையிட நேரம், அதாவது உச்சிக்கால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆலயத்துல செய்யக்கூடிய அந்த பூஜை நேரத்துல நம்ம போறதோ, இல்லை அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பண்றதுக்காக திரைச்சீலை போட்டிருந்தா அந்த நேரத்துல கோவிலுக்கு உள்ள போயிட்டு உடனே வர்றதோ, இதெல்லாம் தவறு. அதே போல முக்கியமான குறிப்பு என்னன்னா, சுவாமி எண்ணெய் காப்புல இருக்கு, அபிஷேகத்துக்கு முன்னாடி எண்ணெய் காப்புல இருக்கு அப்படின்னா நம்ம உடனே பார்த்துட்டு அப்பவே வரக்கூடாது. ஒண்ணு அபிஷேகம் பார்த்துட்டு வரணும், இல்லைன்னா எண்ணெய் காப்பு போடுறதுக்கு முன்னாடியே சாமியை பார்த்துட்டு வரணும். விஸ்வரூப தரிசனம், இது முக்கியமான குறிப்பு. அதனால இந்த மாசி மாசம் பௌர்ணமி தினம், மக நட்சத்திரம், மாசி மகம், அதே போல மாசி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்லாம் எல்லா ஆலயத்திற்கும் போறது. சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோயில்ல போய் சிவாய நமக, எல்லாம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லுவாங்க. நீங்க சிவாய நமகன்னு சொன்னாவே அதிகமா மாத்தி மாத்தி சொல்லும்போது சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன்னு சொன்னீங்கன்னா அது நமச்சிவாயங்கிற அந்த உருப்பெற்று வரும், உருவெடுத்து வரும். அதனால 5 எழுத்து மந்திரம். அதனால எடுத்தவனையும் சிவாய நமக, அதுதான் நமச்சிவாய. மூல மந்திரமே சிவாய நமகன்னு சொல்றதுதான் மூல மந்திரம். அதனால சிவாலயத்துக்கு போய் இந்த சிவராத்திரியை வழிபட்டு இந்த மாசி மாதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகத்தினுடைய ஒரு நமக்கு சரியில்லாத இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தோஷத்தை நீங்கி தரிசன புண்ணியம் நமக்கு கிடைத்து இந்த மாசம் பூரா உங்களுக்கு நல்லதே நடக்க இறைவனை வேண்டிக் கொண்டு இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மிதுன ராசி அன்பர்களே, லக்கணம் நான் சொல்லலை. இந்த மாசத்துல லக்கணத்துக்கு பலன் கிடையாது. ஏன்னா ராசி லக்கணம் அப்படின்னா நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வரக்கூடியது. ராசிங்கிறது உடல் ரீதியாக மன ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள். லக்கணங்கிறது உங்களுடைய சொந்த எண்ணம், செயல், உங்களுக்கு என்னென்ன நடக்கணும் அப்படின்னு நீங்களா பார்த்து செய்யறது. அதனால இந்த மாசம் லக்கணத்துக்கு பலன் வேண்டாம். ராசிக்கு சொல்லலாம். உங்களை தவிர நீங்க செய்ய வேண்டிய காரியங்கள் உங்களை தவிர வேற யார் செய்தாலும் உங்களுக்கு திருப்திப்படாது. அதனால நீங்க யாரையும் நம்பி எதுவும் செய்ய வேண்டாம். குறிப்பாக ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல மட்டும் நீங்க அப்படியே லிபரலா விட்டுறணும். என்ன நடக்கிறதோ அது நடக்கட்டும்னு யாரையும் போய் எதுக்கும் வற்புறுத்தாதீங்க. உங்களுடைய எண்ணம் செயல் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் காரியங்கள்லாம் நடக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் ராசிக்கு 10 அப்படின்னு சொல்றது ஜீவனஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதி எங்க இருக்காரு? குரு. அவர் 12 விரயத்துல இருக்கார். உங்களுக்கு 10ஆம் இடம் மீனராசி, அதுக்குண்டான குரு. மீனகுரு எப்பவுமே ஒரு நீச்சு போக்கான வேலையைத்தான் செய்வார். அதே ஏழாம் இடத்து குரு உங்களுக்கு நல்லது செய்வார். அதனால குடும்பத்துல யாராவது ஒருத்தருக்கு வரவு அதிகமாக இருக்கும், தொழில் ரீதியாக லாபம் இருக்கும், வேலையில சம்பளம் அதிகமாக இருக்கும். ரெண்டு பேர் வேலைக்கு போறீங்கன்னா ஒருத்தருடைய அத்துணை விஷயங்களும் லாபமாக இருக்கும்னு வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் ரெண்டு பேர்த்தையுமே கணக்கு பண்ணக்கூடாது. ஒருத்தர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிடணும். நீ குடும்பத்தை கவனி, நான் வேலை வருமானத்தை கவனிக்கிறேன், நானும் சேர்ந்து குடும்பத்துல கொஞ்சம் கலந்துக்கிட்டு நான் செய்கிறேன், இந்த மாதிரி தான் இருக்கணும். அதை விட்டுட்டு உன் காசையும் போடு என் காசையும் போடு, நம்ம கூட்டாஞ்சி வருஷத்துன்னு கூட்டாஞ்சி ஒரு ஆக்கி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இது பெரிய பெரிய குடும்பத்துல, பணம் படைத்த குடும்பத்துல நடக்கக்கூடிய சில விஷயங்கள். ஏன் அதை அவங்க தான் செய்யணுமா? சாதாரண மனிதர்கள், ஒரு நடுத்தர வர்க்கமா இருக்கிறவங்க அதை செய்யக்கூடாதா? தாராளமாக செய்யலாம். நான் கட்டப்படுறேன், நீ குடும்பத்தை கவனி. ஏன்னா அதுவும் ஒரு கஷ்டம்தான். குடும்பம் நடத்துவது, குடும்பத்தை கவனிப்பதும் ஒரு பெரிய கஷ்டம்தான். அதை ஒருத்தர் பொறுப்புல விட்டுறணும். அந்த மாதிரி செய்யுங்க, எல்லா விஷயங்களும் நல்லதாகவே இருக்கும். குறிப்பாக ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரகதி நீங்கி நேர்கதியில் இருக்கக்கூடியது உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கறது. அதாவது வக்கரகதி நீங்கி நேர்கதியில இருந்தால் பலம். செவ்வாய் அந்த அளவுக்கு பெரிய ஒரு உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம் அல்ல. ஏன்னா 11க்கு அதிபதி, லாபஸ்தானாதிபதி. இப்போ அவரு உங்க ஜென்மத்துல உங்க ராசியிலேயே இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 12க்கு அதிபதி, 8க்கு அதிபதி சனி, 12க்கு அதிபதி சுக்கிரன். அவர் 10க்கு போயிடுறார். அங்க ராகு இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். அந்த ராகு வந்து சுக்கிரனோட சேரும்போது ராகுவும் சுக்கிரனும் நண்பர்கள். இந்த ராசிக்கு 12க்கு அதிபதியும் 5க்கு அதிபதியும். அப்ப 5க்கு அதிபதி ராகுவோட சேர்றதில்ல, 12க்கு அதிபதி ராகுவோட சேர்ந்து உங்களுக்கு நல்லது பண்றாரு அப்படி வச்சுங்க. ஒரு 38 வயசுக்கு மேல 50 வயது வரை இருக்குபவர்கள் நிம்மதியாக இருக்கலாம். இதுவரை இருந்த கட்ட நட்டங்கள், சொல்ல உணாத துயரங்கள்லாம் கொஞ்சம் நீங்கும். கொடுத்த கடன் வசூலாகும், பணம் விரயமாகும், ஆனா கொஞ்சம்தான் விரயமாகும். நிறைய வரவு வரும், செலவு கட்டுக்குள்ள இருக்கும். புதியதாக அசையும் சொத்து, அசையாத சொத்துக்கள் வாங்குவதற்கு இந்த சுக்கிரன் வக்கரகதியில் இருக்கக்கூடியது உங்களுக்கு பெரிய பயனை கொடுக்கும். புதனுக்கு மறைவு ஸ்தானம் இல்லைன்னு சொல்லுவாங்க. உங்க ராசி அதிபதி அவர் 10ல வக்கரகதியில் இருக்கார். 9லையும் 10லையும் இருக்கும் பொழுது நல்ல ஒரு வருமானத்தை கொடுத்து பேரு புகழ கொடுக்குறார். 55 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, குறிப்பாக கடன் இருக்கிறவங்க கடனை அடைத்து நிம்மதியாக இருக்கிறதுக்கு உண்டான வழியை தேடிக்கணும். எந்த வகையிலையாவது உத்தியோகத்தில் வலு உண்டு. மேலதிகாரிகளால் உங்களுக்கு நட்பு பாராட்டு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்கும். கேட்ட இடத்துல கேட்ட மாதிரி உங்களுக்கு காரியங்கள் செல்லுபடியாகும். குறிப்பாக வெளியூர் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. நன்றி, வணக்கம்.